அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் TNPSC group 4 syllabus wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதற்கு இடையில் அனைத்து தேர்வுகளுக்குமான, அதாவது TNPSC group 4, group 2, Tamil தகுதி தேர்வு, டெட்டு எக்ஸாம் இது போன்ற பல்வேறு தமிழ் போட்டித் தேர்வுகளுக்காக 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட நூல்களின் வினாக்களை குறிப்புகளுடன் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் முதலாவதாக 6ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தின் இயல் 1லிருந்து 8 வரை பார்த்துட்டோம். இது கடைசி இயல், 9வது இயல். இது முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அடுத்ததாக 7ஆம் வகுப்பு இயல் 1 பார்க்கலாம். இப்போ இந்த காணொலியில் இயல் 9 பார்க்கிறோம். செய்யுள் ஆசிய ஜோதி. நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினார். வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிதாகும். வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா அப்படிங்கிற ஒரு பாடல் முதலாவதாக செய்யுள்ள அமைஞ்சிருக்கு. இந்த பாடலின் பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம், இதை தான் நீள் நிலம் அப்படின்னு சொல்கிறோம். முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதளம் பூமி, பார் உலகம். இந்த பாடலில் உள்ள பொருள்களை பார்த்தோம். அடுத்ததாக இந்த பாடலிற்குரிய ஆசிரியர் யாருன்னு பார்க்குறோம். தேசிக விநாயகனார் அவர் தான் இந்த பாடலுடைய ஆசிரியர். காலம் 20ஆம் நூற்றாண்டு. 30 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். பட்டம் கவிமணி. இந்நூல் ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. இது ஒரு தழுவல் நூல், ஆங்கில மொழியிலிருந்து தழுவி எழுதப்பட்ட நூல். இந்நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது. தன்மதிப்பீட்டு வினாக்கள். எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர், இன்னுயிர். மலை கூட்டல் எலாம், மலையெலாம். அடுத்ததாக உரைநடை. மனிதநேயம். மனிதநேயத்துடன் வாழ்பவர்களால்தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது எனும் உண்மையை தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்று புறநானூரில் 182வது பாடல் கூறுகிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர் வள்ளலார். வடலூரில் சத்திய தருமச்சாலையை நிறுவியவர் வள்ளலார்.
அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்ற கூற்றுக்கு சொந்தக்காரர் அன்னை தெரசா. தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் தான் இந்த கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. தன்மதிப்பீட்டு வினா. தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர்தான் வள்ளலார். இலக்கணம். இங்கு அணி இலக்கணத்தை பற்றி காணலாம். அணி என்றால் அழகு என்று பொருள். அதில் முதலாவதாக நாம் பார்க்கவிருப்பது இயல்பு நவிற்சி அணி அல்லது தன்மை நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளபடியே அழகுடன் கூறுவதுதான் இந்த இயல்பு நவிற்சி அணி. எடுத்துக்காட்டு பாடல்: தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படிங்கிற பாட்டை பாடியது தேசிக விநாயகனார். இப்போ என்ன பொருள் அப்படின்னா, உள்ளது உள்ளபடியே தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்பதை இயல்பாக உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவதுதான் இந்த இயல்பு நவிற்சி அணி அல்லது தன்மை நவிற்சி அணி. இரண்டாவதாக உயர்வு நவிற்சி அணி. அதற்கு அப்படியே ஆப்போசிட்டு உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது. எடுத்துக்காட்டு, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உறைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்று சிறப்பை மிகைப்படுத்தி கூறுகிறார் இந்த பாடலில். இதுதான் இது என்னன்னு சொல்கிறோன்னா உயர்வு நவிற்சி அணி. அடுத்ததாக ஒவ்வொரு டேர்ம் முடிஞ்சதும் திருக்குறள் இருக்கும். இது தேர்டு டேர்மில் லாஸ்ட் லெசன், அதனால் இங்கே இருக்கக்கூடிய திருக்குறளை பார்க்குறோம். அறன் வலியுறுத்தல் அதிகாரம் 4. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை.
அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலது ஓரும் பழி. அடுத்த அதிகாரம் ஈகை, 23வது அதிகாரம். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. நல் ஆறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உரை. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி. பாத்தூண் மரீஇ யவனைப் பசி என்னும் தீப்பெணி தீண்டல் அரிது. ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்து இகழும் வன்கணவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தம்மியர் உணல். சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதூஉம் ஈதல் இயையாக் கடை. அடுத்த அதிகாரம் இன்னா செய்யாமை, 32வது அதிகாரம். சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோல். கறுத்து இன்னா செய்தவக் கண்ணும் மறுத்து இன்னா செய்யாமை மாசற்றார் கோல். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயம் செய்து விடல். அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தம்நோய்போல் போற்றாக் கடை. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன்கண் செயல். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணாசெய் யாமை தலை. தன் உயிர்க்கு இன்னாமை தன் அறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். நம்முடைய சேனலில் TNPSC group 4 syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பார்த்து முடிச்சிருந்தோம். அதுக்கு தனி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடநூல்களை ஒவ்வொரு இயலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது கடந்த இந்த ஆண்டு வரை கேட்கப்பட்ட TNPSC group 4 வினாக்களுக்கான விடைகளை தனித்தனி தொகுதியாக, பொது தமிழ் ஒரு பகுதியாகவும் பொது அறிவு மற்றொரு பகுதியாகவும் அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு 5 ஆண்டுக்கான கொஷினும் தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் அதுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது. TNPSC notification அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி நோட்டிஃபிகேஷன் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். மற்றும் இதன் பிறகு நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நிவர்த்தி செய்யும் வகையில் நாம் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். அடுத்த அதிகாரம் கொல்லாமை, 33வது அதிகாரம். அறவினை யாது எனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்று அதன் பின்சாரப் பொய்யாமை நன்று. நல் ஆறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. நன்றாகும் ஆக்கம் பெரிது எனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. கொலைவினையர் ஆகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து. உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லா தீ வாழ்க்கை யவர். அடுத்ததாக பெரியோரை பிழையாமை, அதிகாரம் 90. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்று பவர்கண் இழுக்கு. கூற்றத்தைக் கையால் விளித்து அற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். யாண்டு சென்று யாண்டும் உளர் ஆகார் வெந்துப்பின் வேந்து செறப்பட் டவர். எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார். வகை மாண்ட வாழ்க்கையும் வன்பொருளும் என்னாம் தகை மண்ட தக்கார் செறின். குன்று அன்னார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்று அன்னார் மாய்வர் நிலத்து. ஏந்திய கொள்கையார் சீரின் இடை முறிந்து வேந்தனும் வேந்து கெடும். இறந்து அமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்து அமைந்த சீரார் செறின்.
இந்த காணொலியோட ஆறாம் வகுப்பு புதிய சமச்சீர் பாடப்புத்தகத்தில் உள்ள 9 இயல்களும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தடுத்த காணொலியில் ஏழாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள புதிய சமச்சீர் பாடப்புத்தகத்தின் பாடக்குறிப்பினை காணலாம். இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலில். நன்றி, வணக்கம்.